ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களும் அதிரடியான ஆன்மீக தாள்களும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு பார்க்க போகிறோம். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க, அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிற தாள்களை இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதம் நடக்குது. ஆக்சுவலி இந்த அக்டோபர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான ஆன்மீக ஜோதிட மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி நிறைய முக்கியமான நாட்கள் வருது. சமீபத்தில் கூட ஒரு முக்கியமான நாள் வந்திருந்தது. இப்போ அடுத்ததாக ஒரு முக்கியமான நாள் வர இருக்கு. அது என்னைக்குன்னா அக்டோபருடைய 18ஆம் தேதி. அன்னைக்கு குரு பகவான் வந்து அதிசாரமாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆக போகிறாரு. இவருடைய பயிற்சி காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் குரு அதிசார பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. குரு அதிசார பயிற்சியில் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பரிகாரம் வந்து செய்யணும். ஆக்சுவலி இந்த பரிகாரம் செய்கிறது உங்கள் ராசிக்கு பணவரவை அதிகரிக்க செய்யும். ஸோ பணவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய ஆன்மீக பரிகாரத்தை உங்களுக்கு முதல்ல ஷேர் பண்ணுறேன். ஆன்மீக பரிகாரத்தை முதல்ல இந்த வீடியோவில் வந்து கும்பம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே கிரகங்கள் தான். அதில் ஒரு சில கிரகங்கள் சுப கிரகங்களாக கருதப்படும். அந்த சுப கிரகங்களில் ஒன்று தான் குரு பகவான். குரு பார்க்க கோடி நன்மைங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலன் மற்ற எந்த கிரகங்களும் அந்த அளவுக்கு தராது. அதனால் நன்மையை அதிகம் செய்யக்கூடிய கிரகங்களாக குரு பகவான் பார்க்கப்படுறாரு. சனி பகவானுக்கு அடுத்து பயப்பட வேண்டிய முக்கியமான கிரகம் குரு பகவான் தான். ஸோ குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலனை நாம் முழுசாக பெறுவதற்கு அவருக்கு உகந்த பரிகாரத்தை வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு நாம் செய்ய வேண்டும். அந்த பரிகாரம் நாம் செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில் பணவரவுங்கிறது நமக்கு அதிகரிக்கும். ஸோ பணவரவை அதிகரிக்க அந்த பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஸோ பணவரவை அதிகரிக்க அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வியாழக்கிழமை மட்டும்தான் செய்யணும். ஏன்னா இதுதான் குரு பகவானுக்கு உரிய கிழமை. ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய கிழமை இருக்குது. இப்போ வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உரிய நாள், சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள், ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானுக்கு உரிய நாள், திங்கக்கிழமை சந்திர பகவானுக்கு உரிய நாள், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள், புதன்கிழமை வந்து புதன் பகவானுக்கு உரிய நாள், அதுபோல் வியாழக்கிழமை வந்து குரு பகவானுக்கு உரிய நாள். அதனால் இந்த பரிகாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு தான் செய்ய வேண்டும். அதே போல் குரு பகவானை தட்சிணாமூர்த்தி என்ற இன்னொரு ஒரு பெயர்லையும் அழைக்கப்படும். ஆக்சுவலி தட்சிணாமூர்த்திங்கிறது குரு பகவான் தான். ஆக்சுவலி குரு பகவானை ஆங்கிலத்தில் வந்து ஜூபிட்டர் என்று சொல்வாங்க. ஜூபிட்டருக்கு சொந்தமான சொல்லே குரு பகவான் தான். அதாவது ஜூபிட்டருக்கு சொந்தமான சொல் குரு. இந்த வியாழக்கிழமை குரு பகவானை மனதார வேண்டி இந்த குருங்கிற வார்த்தையை நான் சொல்கிற மாதிரி முறைப்படி உங்கள் கையில் வரைந்து கொண்டால் போதும், நிச்சயம் உங்கள் தலையெழுத்து பணவரவு அதிகரிக்கும். ஸோ அது எப்படி அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்க போகிறீங்க. வராத பணம் கூட உங்கள் கையை தேடி வரும். நிறைய பெயரிடம் பணம் கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, கடன் கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, நகை கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, சில பேர் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏமாற்றம் அடைந்திருப்பீங்க. இப்படி நீங்கள் ஏமாந்த பொருளாதார ரீதியான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திரும்பவும் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்யும். ஸோ இதை வியாழக்கிழமை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. குறிப்பாக குரு ஹோரையில் இந்த பரிகாரத்தை செய்தால் விரைவில் பலன் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக சுத்தமான மஞ்சத்தூள் எடுத்து அதில் பன்னீர் விட்டு கலந்து பேஸ்ட் போல தயார் செய்து கொள்ளுங்க. ஒரு தீப்பெட்டி குச்சியில் இந்த மஞ்சளை தொட்டு உங்களுடைய வலது கையில் குருமேட்டில் இந்த குருங்கிற வார்த்தையை எழுத வேண்டும். குரு பகவானுக்குரிய இந்த வார்த்தையை எழுதுனதுக்கு பின்னாடி 10 நிமிடம் கையில் அந்த எழுத்து இருக்கணும். அப்போ உங்களுடைய வேண்டுதலை குரு பகவானிடம் பிரபஞ்சத்திடம் வைக்க வேண்டும். யாரிடம் பணம் கொடுத்து ஏமாந்தீர்களோ அந்த நபரினுடைய பெயரை சொல்லி அந்த பணம் எனக்கு திரும்பவும் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை சொல்லி பிரார்த்தனை செய்யணும். உங்களுடைய பிரச்சனை என்ன என்பது உங்களுக்கு தானே தெரியும். அதை ஒரு வரியில சொல்லி மனம் உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. 10 நிமிடம் கழித்து பிரார்த்தனை முடித்துவிட்டு கையை சுத்தமான தண்ணீரில் கழுவி கொள்ளுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். குரு பகவானை நினைத்து இந்த நேம் உங்களுடைய வலது கை குரு வீட்டில் எழுதினா அத்தனை அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம் தான் குருமேடு, அங்கே தான் எழுதணும். வலது கை குருமேட்டில் இதை எழுதுவது சிறப்பு. இடது கையில் குச்சை எடுத்து மஞ்சளை தொட்டு வலது கையில் எழுதுவது சிரமம் இருக்கும். அடுத்தவர்களுடைய உதவி கொண்டு இதை எழுதி உங்கள் கையில் கொள்ளலாம். ஸோ அதனால் எந்த தவறும் கிடையாது. கணவனுக்கு மனைவி எழுதி கொடுக்கலாம், அல்லது பிள்ளைகள் யாராவது எழுதி வரைந்து கொடுக்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க கும்ப ராசிக்காரங்க நான் சொன்ன ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை குரு அதிசார பயிற்சியில் செய்து பாருங்கள்.
நல்ல பலன் நீங்கள் பெறுவீங்க, அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். இப்போ பரிகாரம் வந்து பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கான பலனை பார்க்க போகிறோம். ஆக்சுவலி அதிசாரம் அப்படிங்கிறது வேகமாக நகர்வது என்று பொருள். ஸோ வேகமாக ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசியில் குரு நகர்வது தான் அதிசாரம் என்ற சொல் குறிக்கிறது. தற்போது 2025 ஆண்டில் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக பயிற்சி ஆக போகிறாரு. குருவுடைய இந்த அதிசார பயிற்சியானது 12 ராசிக்காரங்களையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த பலன்கள் வந்து என்னங்கிறத தான் சொல்ல போகிறேன். அதாவது குருவுடைய அதிசார பயிற்சியில் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ அதிசார பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சு பலன் பெறுங்க. கும்பம் ராசிக்காரங்களுக்கு பெரிய முயற்சி தோல்வி அடைந்து கொண்டிருக்கு. அந்த முயற்சி இனி வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக குரு அதிசாரத்தில் இருக்க போறாரு. குரு பகவான் 5வது இடத்துல இதுக்கு முன்னாடி இருக்கிறாரு. இது ஒரு நல்ல ஸ்தானம்தான். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்கு காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கும். 5வது இடத்துல குரு பகவான் அமர்ந்திருப்பது யோகம்தான். ஆனால் இப்போது குரு அதிசார பயிற்சியில் குரு பகவான் 6வது இடத்துல உச்சமடைகிறார். குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய ஸ்தானத்திற்கு பலம் அதிகம். ஸோ மனதிற்குள் மென்மையானவராக நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய கரடு முரடான முகமே மற்றவர்களுக்கு தெரியும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தை சேர்ந்தவர் குரு பகவான். தற்போது அதிசார குரு தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்க போகிறார். இதனால குடும்ப வாழ்க்கையில ஒரு குறை இருந்தாலும் அந்த குறை இப்போது நிவர்த்தியாகும். ஸோ அந்த குறை நிவர்த்தி ஆகிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ குரு ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ குருவால் உங்களுடைய கவலைகள் எல்லாமே வந்து தீரும்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மையாகும். ஸோ குருவால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்ப வாழ்க்கையில் குறைகள் எல்லாமே தீரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்கிறது ஏற்படும். காதல் உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உங்களுக்கு வங்கியில் கேட்டிங்கன்னா அதற்கான கடன் உதவி கிடைக்கும். நகை வாங்குவதற்கும் சொத்து வாங்குவதற்கும் கடன் கிடைக்கும். அதுக்கெல்லாமே யோகங்களை உண்டாக்குற மாதிரி குரு இந்த அதிசார பயிற்சியில் அமைகிறாரு. குரு பகவான் உங்கள் அயன சயன சுகத்தை பார்ப்பதால் தாம்பத்திய வாழ்க்கையில் இருந்த குறைபாடுகள் நீங்கி புரிதலானது உருவாகும். புதிய முதலீடுகள் செய்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடிய யோகம் இருக்குது. ஆரோக்கியத்திலையும் அதிக அளவில் கவனம் செலுத்துவது நல்லது. வயிறு சார்ந்த பிரச்சனை, கொழுப்பு சார்ந்த பிரச்சனை ஏற்படும். அதனால் இந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஓகே தான். ஸோ கும்பம் ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.